வணக்கங்களே. வட்டிக்கு பணம் வாங்கினவன் சரியான முறையில் வட்டி கட்டாமல் இருந்ததால் வட்டி கொடுத்தவன் வந்து ரொம்ப கோபமாகி இன்றைக்கி நேராக அவனுடைய வீட்டிலே போய் அவனை திட்டி எப்படியாவது அந்த பட்டு பணத்தை வந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வந்து அவனுடைய வீட்டுக்கு போகிறான். அவன் போன நேரம் வட்டிக்கு பணம் வாங்கினவன் வீட்டில் இல்லை. அவன் வந்து அவனுடைய பேரை சொல்லி கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அவன் வந்த மாதிரியே தெரியல. உடனே என்னடா வீட்டிலேருந்து யாருமே வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறான். அப்போது அவங்க வீட்டுக்குள்ளே அவனுடைய பெண் மட்டும் இருக்காங்க. அதாவது அந்த வட்டிக்கு பணம் வாங்கினுடைய பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு, அதாவது அவங்க வந்து ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க. இவனுக்கு அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்துருச்சு. வட்டிக்கு பணம் வாங்கினவன்கிட்ட நம்ம இனி வட்டி பணம் வாங்க முடியாது, அதுக்கு பதிலாக இந்த பொண்ணை நம்ம வந்து நம்மளுடைய விருப்பத்துக்கு இணங்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு உன் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது, உன் அப்பா என்கிட்ட வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கான், ஆ வட்டி பணம் ரொம்ப நாளாக கட்டவே இல்லை, வட்டிக்கு வட்டி விழுந்து இப்போ எவ்வளோ பணம் ஆச்சு தெரியுமா, அந்த பணத்தெல்லாம் இப்போ எனக்கு உடனே வேணும், எடுத்து வை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து மிரட்டுறான். அப்போது அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நாங்களே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம், சாப்பாடுக்கே வழி இல்லாமல் தான் இருக்கிறோம், எங்கள் அப்பா எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உங்களுடைய கடனை உடனே அடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கெஞ்சுது. உன்னையும் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, அதே மாதிரி நீயும் ரொம்ப அழகாக இருக்க, நீலாம் இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஆளே இல்லை, நீ பேசாமல் எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய ஆசைக்கு இணங்கிரு, எனக்கு நீ வந்து ஒரு வப்பாட்டி மாதிரி இரு, நான் உனக்கு எல்லா சகல வசதிகளும் உனக்கு நான் வந்து செஞ்சு தரேன், நீ இந்த மாதிரி வீட்டெல்லாம் இருக்கவே வேண்டாம், நீ எப்படி இருக்க வேண்டியவ, உன்னுடைய இதே உனக்கு தெரியலை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஆசை வார்த்தை கூறி தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைக்கிறான். அப்போ அந்த பொண்ணு முடியவே முடியாது, நான் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கொள்கையோடு வாழ்ந்துட்டு வரேன், உன்னுடைய புத்திக்கெல்லாம் நான் வந்து உன்னுடைய பேச்சில் மயங்கக்கூடிய ஆள் நான் இல்லை, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி அந்த பெண் ரொம்ப கோபமாக சொல்கிறா. ஓஹோ, நான் வந்து உனக்கு இப்படி சொன்னால் நீ மயங்க மாட்ட, உனெல்லாம் வந்து வலுக்கட்டாயமாக தான் அவனெல்லாம் அடையணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தூக்கிக்கிட்டு ரூமுக்குள்ளே போய் அந்த பெண்ணை வந்து கற்பழிக்க முயற்சி செய்கிறான். அப்போ அந்த பொண்ணு அவங்ககிட்ட ரொம்ப போராடுறா. ஆனாலும் அந்த பொண்ணால் வந்து அவன்கிட்டேருந்து ரொம்ப போராடுறாலும் அந்த பொண்ணால் வந்து முடியல. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணு வந்து அவனுடைய காலில் விழுந்து கெஞ்சி கதற ஆரம்பிச்சிடறாங்க. வேண்டாம், இன்றைக்கி வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு மூணு நாள் கழிச்சு வாங்க, இன்றைக்கி என்னுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பீரியட்ஸ் டைமு, மாதவிடாய் டைமு, அதனால் எனக்கு உடம்பே வந்து ரொம்ப இதாக இருக்குது, இன்றைக்கி நீங்கள் என்ன இது பண்ணிட்டீங்கன்னா நான் செத்தே போயிடுவேன், அதனால் நீங்கள் வந்து மூணு நாள் கழிச்சு வாங்க, தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறா. உடனே அவனும் சரி, ஒன்று எனக்கு வந்து வட்டிக்கான பணத்தை எனக்கு கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா அந்த பணத்துக்கு நீ உன்னுடைய உடம்பு எனக்கு கொடுத்துரு, நான் மூணு நாள் கழித்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவன் வந்து சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து அதே மாதிரி அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தவன் அந்த வீட்டுக்கு வரான். அப்போ வீட்டுக்கு வந்த உடனே அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நீங்கள் சொன்னதை நான் வந்து யோசித்து பார்த்தேன், நான் இவ்வளோ நாள் தான் வந்து இந்த மாதிரி குடிசைக்குள்ளேயே வந்து நீ கஷ்டப்பட்டு நான் வந்து இது பண்ணுறது, ரொம்ப வறுமையில் வாழ்கிறது? நான் உங்களுடைய ஆசைக்கு நான் இணங்குனேன்னா என்ன தான் நீங்கள் ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்களே, எனக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு தரேன்னு சொன்னீங்களே, அதனால் என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கிட்டேன், நான் உங்களுக்கு வப்பாட்டியாக இருக்க நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நம்மளுடைய ஆசை வார்த்தைக்கு இந்த பொண்ணு இதாயிடுச்சு, நம்ம இந்த பொண்ணை எப்படியாவது நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அவனும் ரொம்ப ச ரொம்ப ஜாலியாக வந்து ரூமுக்குள்ளே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறான். அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் உங்களுக்காக வந்து ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன், முதல்ல நம்ம வந்து அந்த விருந்தை சாப்பிட்டுட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தவனை விருந்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகுது. என்ன விருந்தா அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். ஆமாம், நீங்கள் சொ நான் தான் இப்போ வந்து உங்களுக்கு இதாக உங்களுடைய வப்பாட்டியாக இருக்க ஒத்துக்கிட்டேன்ல, அப்போ நீங்கள் வரும்போதெல்லாம் உங்களுக்கு விருது கொடுக்கணும்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகுது. இலையை விரித்து ஒரு பதினாறு வகையான உணவு இனிப்புகளை மட்டுமே வைக்கிது. சாப்பாடு, கறி, மீன் எதுவுமே கிடையாது, வெறும் பதினாறு வகையான இனிப்பு மட்டும் வைக்கிது. இது என்னது இது அப்படின்னு கேட்குறான். எல்லாமே வந்து இனிப்பு தான், நீங்கள் சாப்பிடுங்க, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதில் ஏதாவது விஷத்தை கிஷத்தை வச்சு என்னை கொல்ல போகிறியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். நான் அப்படிலாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தவனுக்கு நம்பிக்கை வரணும்னு சொல்லிட்டு நீங்களே இந்த இனிப்பில் ஏதாவது ஒரு இனிப்பு எடுத்து கொடுங்க, நான் உங்கள் முன்னாடி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. இவனும் சரின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இனிப்பு எடுத்து அந்த பொண்ணு கையில் கொடுக்குறான். அந்த பொண்ணு அவன் கண்ணு முன்னாடியே வந்து அதை சாப்பிட்டுருது. அதுக்கப்புறம் சரி, இந்த பொண்ணு இதில் எதையுமே கலந்துக்கல போல், உண்மையிலே அந்த பொண்ணு நம்மளுடைய ஆசை வார்த்தைக்கு மயங்கி நமக்கு வப்பாட்டியாக இருக்கிறதுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் இருக்கிற பதினாறு வகையான இனிப்புகளையும் சாப்பிட்டுறான். சாப்பிட்டுட்டு அப்போ அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவன் கேட்குறான், இதெல்லாம் வந்து நீயா செஞ்சியா இல்லைனா வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை, இது எதுவுமே வந்து நான் கடையில் போய் வாங்கலை, நீங்கள் தான் வந்து மூணு நாள் கழித்து வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்கல்ல, அப்போ தான் வந்து எனக்கு தோணுச்சு, நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் யோசித்து பார்க்கும்போது உங்களுடைய ஆசைக்கு இணங்கினா தான் நான் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால தான் அன்றைக்கி காலையில் உங்களுக்காக நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு கடைக்கு போய் வந்து பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து நானே என் கைப்பட உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டேஸ்ட்டாக பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பொறுமையாக ஆறாம சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, அப்பா வந்து அவ்வளோ சீக்கிரத்தை வீட்டுக்கு வரமாட்டார், சா நைட்டு தான் வந்து வீட்டுக்கு வருவார், வேறு இடையில யாருமே வர மாட்டாங்க, இன்றைக்கி வீட்டு ஃபுல் வீட்டில் ஃபுல்லாக நீங்களும் நாங்களும் மட்டும் தான் இருப்போம், அதனால் அவசர அவசரமாக நீங்கள் வந்து சாப்பிட வேண்டாம், பொறுமையாக நிதானமாக சாப்பிடுங்க, இல்லைன்னா விக்கிக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கூடவே பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரிமாறிட்டே வருது. ஒரு கட்டத்தில் அவன் வந்து நானே வந்து சாப்பிடணுமா, நீ எனக்கு ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, அந்த பொண்ணு இவனுக்கு ஊட்டி விட, இவன் அந்த பொண்ணுக்கு ஊட்டி விட, மாறி மாறி இப்படியே வந்து ஊட்டிக்கிட்டு அந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சாப்பிட்டுட்டு ஆ விருந்து முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து எனக்கு கட்டில் விருந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு ரூமுக்குள்ளே போகிறான். ரூமுக்குள்ளே போனோடனே ரெண்டு பேரும் கட்டிலில் உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அந்த பொண்ணு பொண்ணோட தோள் மேலே வந்து அவன் கையை வைக்கிறான். கையை வச்ச உடனே, இருங்க ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் என்கிட்ட எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. இன்னும் ஏன் லேட் பண்ணுற, நான் எவ்வளோ ஆசையாக வந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இல்லை, இந்த ஒரே ஒரு கேள்வி தான், இந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அடுத்து உங்களுடைய விருப்பப்படி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே சரி சொல்லு, நேரமாயிட்டே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ நீங்கள் வந்து ஒரு பதினாறு வகையான இனிப்புகள் சாப்பிட்டீங்கல்ல, பதினாறு வகையான ஸ்வீட் சாப்பிட்டீங்கல்ல, அது ஒவ்வொன்றும் என்ன டேஸ்ட்டில் இருந்துச்சு, ஒன்று ஒன்றுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தவன்ட்ட கேட்குறான். உடனே வட்டிக்கு பணம் கொடுத்தவனும் பெருசாக எந்த விதமான வித்தியாசமும் தெரியல, எல்லாமே வந்து ஒரே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. என்ன எல்லா ஸ்வீட்டையுமே பார்க்குறதுக்கு நிறங்கள் தான் மாறி மாறி இருந்துச்சே தவிர ஆனால் எல்லாமே வந்து ஒரே டேஸ்ட்டு தான் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தவன் சொன்னான். அப்போ தான் அந்த பெண்மணி சொல்கிறா, அதே மாதிரி தாங்க நாங்களும் பெண்களும் அப்படி தான். பெண்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நிறங்களில் இருப்போமே தவிர எல்லா பெண்களும் ஒரே மாதிரியான சுவையை தான் கொடுப்போம். உங்களுடைய மனைவி என்ன உங்ககிட்ட என்ன சுகத்தை கொடுத்தாலோ அதே சுகத்தை தான் நானும் கொடுக்க போகிறேன். வேறு எந்த வித்தியாசமும் வேறு எந்த பெண்ணாலையும் வெவ்வேறு மாதிரி கொடுக்கவே முடியாது. நீங்கள் எப்படி பதினாறு வகையான ஸ்வீட்டை வந்து சாப்பிடும்போது எல்லாமே வந்து ஒரே சுவை ஒரே சுவையை கொடுத்துச்சோ அதே மாதிரி தான் பெண்கள் எல்லாருமே நிறங்கள் தான் வெவ்வேறாக இருப்போமே தவிர உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிடாதீங்க. உங்கள் குடும்பத்துடைய பெண்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிடாதீங்க. உங்கள் குடும்பத்துடைய பெண்கள் மாதிரி உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரியே மற்றவங்கள பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து சொல்ல சொல்ல அவனுக்கு அப்போ தான் வந்து புத்தியிலேயே முறைக்குது. ஆஹா, நம்ம எவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ண பார்த்தோம், எவ்வளோ ஒரு சீப்பான ஒரு விஷயத்தை நம்ம நடந்துக்க பார்த்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி, எம்மா என்னை மன்னிச்சிருமா, நீ வந்து என்னுடைய அறிவு கண்ணனை வந்து திறந்துட்ட, நான் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை நடந்து நட நடிச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக, என்னுடைய அறிவு கண்ணை நீ வந்து புத்தியில் படுற மாதிரியும் இந்த மாதிரி எனக்கு நீ செஞ்சே வந்து இந்த மாதிரி எனக்கு புத்தியில் உரைக்கிற மாதிரி பண்ணிட்ட, என்னை மன்னிச்சிரு, நீ வந்து அப்பா கிட்ட தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லாத, நான் வந்ததோ நடந்ததோ வச்சதோ அவர் தப்பாக நினைக்க வேண்டாம், நீ வந்து இந்த இந்த நமக்குள்ளே நடந்ததை அப்படியே நீ மறந்துடுமா, அப்பா வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வட்டி பணத்தை கொடுக்க முடியுமோ அப்பா வந்து கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்ச அந்த காரியத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த மாதிரி வீட்டை விட்டு அவன் வெளியே போயிட்டான். இப்படி பெண்கள் ஒவ்வொரு பெண்களையும் தப்பாக நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த பெண்ணுடைய செயல் வந்து ஒரு பாடமாக அமையும். இந்த இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.